ரைட். அகத்திய பெருமான் இருக்கார். நீங்கள் உட்காருனா உட்காந்துக்கோங்க.
ஆழி பேரலை அற்புதமாய் அசைந்தாடும் பாதாள கங்கா நதிநீரில் தவமிருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல்தனை உணர்வு ரீதியாக உணர்ந்து அவ்வாழை சித்தனின் சிவசூட்சம நூலின் மூலமாக உரைத்த உரைதனை உண்மை நிலையென கேட்டு அமர்ந்து அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் நேருக்கு நேராய் உரையாடுகின்ற ஜீவ ஏடுகளின் மூலமாக அஜீவ ஏட்டில் அத்தாவர நிலைகளுக்குள் இருக்கும் எழுத்து நிலைகளுக்குள் அகத்தியனுடைய உண்மை வார்த்தை நிலைகளை கேட்டறிந்து அவனோடு அஜீவ நாடிதனை தாங்கி நிற்கும் அச்சீடனுடைய அச்சீவ நாடியின் ஆசானை அகத்தியனாய் அவனுக்குள்ளிருக்கும் வார்த்தைகளை அகத்தியன் உதிக்கும் வார்த்தைகளாய் கேட்டு நற்பயணம் மேற்கொண்டு நற்காசி நிலையாய் தென்காசி நிலைதனிலே ஆற்றல் கொண்டு நல்கிளை சபை கண்டு அக்கிளை சபையில் நற்சீடர்களாய் நற்தொடர்பாளர்களாய் தன்னை சார்ந்தோரை இணைத்து பெருமகா சற்சங்க நிகழ்வு கண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அவ்வழியோடு நல்வழியோடு ஞான வழியோடு பயணப்படுகின்ற கிளைச்சபை ஆசான் இணையாய் வந்தமர்ந்து நற்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்குள் இருக்கும் சூட்சம நிலைகளை உணர்ந்து அகத்தியம் அமர்ந்து சற்சங்க நிகழ்வுதனிலே ஏற்றமுற வழங்கிக் கொண்டிருக்கும் அற்புத ஆசிகளின் நடுவே ஆற்றல் கொண்டு ஆலய நிலைகளில் இருக்கும் நிலை பற்றிய அவ்வினாவினை தொடுத்த நற்கிளை சபை சீடருக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி இறைஞான வழிதனில் தன் முன்னோர் மூத்தோர்களால் வழி வழியாய் வருகின்ற வணங்குதல் நிலையாய் அந்நிலையால் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் பிரபஞ்ச மகா சபையினுடைய தொடர்பில் வந்தமர்ந்து நற்கிளை சபையில் நற்சற்சங்க நிகழ்வுதனிலே கலந்து கொள்ளா நிலை இருந்த பொழுதும் சித்தனுடைய ஆற்றல் பெற்று அற்புதமாய் அவன் அனுமதியோடு நல்நிலையாய் அமர்ந்திருந்த உம் சரணாகதி நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி இணையாளர்கள் துணையாளர்கள் உம்மோடு இணைந்தவர்கள் யாவரையும் பிரபஞ்சமகா சபையோடு இணைந்து வருவதற்குரிய நல்ல ஆலோசனை நிலைகளை ஆன்மீக தத்துவ நிலை நோக்கி பயணப்படுகின்ற உமை சார்ந்தோர்களை பிரபஞ்சமகா சபை நோக்கி வருவதற்குரிய ஆற்றலோடு நீர் உரைக்க உனக்கு ஆகமம் அகத்தியன் தெரிவித்து
இங்கே வந்து
ஆலயங்களில் ஆலயமில்லா நகரினில் வசிப்பது பாவம் என்றுரைக்கும் அத்தகைய காலகட்டங்களிலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் கும்ப அபிடேக நிகழ்வுகள் நடந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அக்கும்ப நிலைகளில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் தரம் குறைகின்றன, அவ்வாற்றல் தரம் குறைகின்றன, அவ்வாலயத்தின் தரம் குறைகின்றன என்றுணர்ந்து அவ் அபிடேக நிலைகளை 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பா அபிடேக நிலைகளாக ஏற்று நடத்துகின்ற இத்தகைய கலியுக வணங்குதல் நிலை பற்றிய வினா தொடுத்த சீடரே, உரைக்கின்றோம் அகத்தியன். கோபுர நிலைகளில்லா ஆலயங்களிலும் ஆற்றல்கள் பல கோடி மடங்காக அமைந்திருக்கின்றன என்பதும் உண்மை. கோடான கோடி பொருளீட்டல் இட்டு அமைக்கப்படுகின்ற ஆலயங்கள் பல்வேறு அடி உயரங்கள் சென்று கோபுரங்கள் அமைக்கப்படுகின்றன. அதன் மேல் கும்பங்கள் கோபுரத்தின் உயரத்திற்கு ஏற்றவாறு எண்ணிக்கை ஒற்றை எண்ணிக்கையில் வைக்கப்படுகின்றன. 1, 3, 9, 11 இத்தகைய எண்ணிக்கையிலே கலசங்கள் வைக்கப்படுகின்றன. யாம் உரைத்தவாறு கோபுரங்கள் இல்லா ஆலயங்கள் பல்வேறு தலங்களில் குலதெய்வ தலங்களாக அமைந்திருக்கின்றன என்பது உண்மை. அவ்வாறு அமைந்திருக்கும் தலங்களிலும் ஆற்றல் உண்டு. கோபுரங்களை ஏற்றி நிற்கும் ஆடம்பர நிலையில் அமர்ந்திருக்கும் ஆலயங்களிலும் ஆற்றல் ஒன்று. இவ்வாற்றல் இரண்டும் ஒன்றே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இரு ஆற்றலும் எத்தகைய ஆற்றலும் இரண்டும் ஒன்றுதான். தரைமட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயங்களில் மட்டும் ஏன் கும்ப அபிடேக நிகழ்வுகள் நடைபெறவில்லை? இதுகாரும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறவில்லை. அங்கு ஆற்றல் இல்லையா? குலதெய்வ ஆற்றல் இல்லையா? ஒரு சிறு கட்டிடங்களை வைத்துக்கொண்டு வணங்குகின்ற அத்தலத்தில் ஆற்றல் இல்லையா? அத்துணை தலங்களிலும் ஆற்றல் இருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பின் எதற்காக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அத்தலத்தில் கும்ப அபிடேக நிகழ்வுகள் நிகழ்த்தி அதனை புதுமைப்படுத்தப்பட வேண்டும் என்பது? உயர் நிலையில் அமைக்கப்படுகின்ற ஆலயங்கள், ஆலய கோபுரங்கள் இயற்கையினுடைய சீற்றத்தினால், இயற்கையினுடைய சீற்றத்தால் அது அத்தகைய கோபுர நிலைகள் தாக்காமல் இருப்பதற்குரிய பாதுகாவல் நிலை அக்கும்பத்தினுள் வைக்கப்படுகின்றன. ஒன்று. அது எதற்காக வைக்கப்படுகின்றன? அவ்வாறு கோபுரங்கள் கலசங்களில் வைக்கப்படுகின்ற தானிய நிலைகளால் அக்கோபுர நிலைகளை தாங்கியிருக்கக்கூடிய ஆலயங்கள் அமைந்திருக்கும் அத்தகைய வளாகங்களிலே சற்றேறக்குறைய குறிப்பிட்ட தூரமதிலே இயற்கையின் சீற்றத்தால் வருகின்ற தாக்கம் அவ்வளாகங்களை தாக்காமல் இருப்பதற்காகவும் அத்தகைய தானிய நிலைகள் கலசத்தில் நிரப்பப்படுகின்றன என்று அகத்தியன் உரைப்போம். இது விஞ்ஞான ரீதியான ஒரு நிலையாகும். அது அவ்வாறு தாங்கப்படும் கலசங்களுக்குள் இருக்கின்ற தானியங்கள் தன்னுடைய வினை செயல்கள், தான் ஆற்றுகின்ற வினை புரியும் செயல்கள், அவ்வினை புரியும் செயல்கள் காலங்கள் செல்ல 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 அவ்வினை செயல்கள் குறைந்து வருகின்ற பொழுது, அது ஆற்றுகின்ற அதனுடைய சக்தி குறைந்து வருகின்ற பொழுது அக்கலசத்தில் இருக்கும் தானியங்களை மாற்றுவதற்காக அது சற்றேறக்குறைய 10-12 ஆண்டுகளுக்கு அத்தானியத்தினுடைய ஆற்றல் இருக்கும் என்பது சித்தர்கள் வகுத்த அத்தகைய நிலையாகும் என்ற அகத்தியன் உரை. அவ்வாறு அத்தானியங்களை அகற்றி வேற்று புதிய தானியங்களை அத்தகைய கலசத்தின் மேல் நிரப்பி அக்கோபுர கலசத்தை நிரப்பி அவ்வாலயத்தின் மேல் வைக்கின்ற பொழுது அது புதுப்பிக்கப்படுகின்றது. இயற்கையின் சீற்றத்தால் வருகின்ற ஆபத்துக்களிலிருந்து ஆலயமும் ஆலயத்தை தாங்கி நிற்கும் அத்தகைய வளாக நிலைகளெல்லாம் காக்கப்படுகின்றன என்னும் நிலை ஒரு புறம். இது ஒரு நிலை. அகத்தியன் உரைப்போ யாம் உரைத்தவாறு ஆற்றல்கள் அனைத்து ஆலயங்களிலும் இருக்கின்றன. 12 ஆண்டுகளுக்கு அத்தகைய ஆலயங்கள் புதுப்பிக்காமல் காலகட்டங்கள் கடந்து செல்கின்ற பொழுது அவ் ஆலயத்திற்குள் இருக்கக்கூடிய சிதிலமடைகின்ற சிற்சில கட்டிடங்கள், சிதிலமடைகின்ற சிற்சில கட்டிடங்களுக்குள் வேற்று உயிரின ஜந்துக்கள் சென்று அடையாமல் இருப்பதற்காகவும், அத்துணை ஜந்துக்களும் சென்று அடையாமல் இருப்பதற்காகவும், ஆலயங்களை நோக்கி வருவோர்களுடைய பாதுகாப்பு நிலை கருதியும் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அவ்வுருவங்களை தாங்கி அருவங்களை தாங்கி நிற்கக்கூடிய உருவ நிலைகள் அது காலப்போக்கில் அது சிதிலமடைந்து சேதமடைந்து தன் உருவம் மாறி காட்சி அளிக்கின்ற அந்நிலைகளிலிருந்து மாற்று நிலையை அதை மாற்றுப்படுத்துவதற்காக, மாசுபட்ட நிலையை அதனை புதுப்பிப்பதற்காகவும் அத்தகைய கும்ப அபிடேக நிலைகள் கடைபிடிக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைப்போம். ஒரு உருவம் செய்யப்பட்ட அத்தகைய உலோகமானது, கல்லானது காலங்கள் செல்ல செல்ல அபிடேக நிகழ்வுகளும் மானிடர்கள் அதனை வணங்குகின்ற பொழுது அவர்களுடைய கரம்பட்டு அவர்கள் சரீரம் பட்டு அத்துணை அபிடேக நிகழ்வுகள் அதில் நடைபெறுகின்ற பொழுது அத்தகைய உருவங்கள் சற்று அதன் உருவ நிலைகள் மாறி காட்சியளிக்கின்ற காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது அதன் ஆற்றல் உள்ளிருக்கும். ஆனால் காண்போர்களுக்கு அது ஒரு பிரத்யேகமான ஆற்றலாக தோற்றமாக இருக்காது என்கின்ற காரணத்தால் அதனையும் புதுப்பிக்கப்படுகின்றது அத்தனை ஆண்டுகளுக்கு பின் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது மூன்று நிலைகள். இவ்வாறு மூன்று நிலைகளும் ஒருபுறம் இருக்க, ஒரு ஆலயத்திற்குள் சென்று வருகின்ற மானிடர்கள் இறையை வாழ்த்தி வணங்கி இறையை தொட்டு அதனை அபிடேக நிகழ்வுகள் நடத்துகின்ற அவன் எத்தகைய நிலை கொண்டவனாக இருந்த பொழுதும், எந்நிலை கொண்டவனாக உயர்நிலை கொண்டவனாக இருந்த பொழுதும், அவனுடைய ஆச்சார அனுஷ்டான நிலைகள் என்பது அவன் மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு, நல்மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு அவன் ஆற்றிய அத்தகைய மாற்று நிலைகளால் அத்தகைய தளங்கள் களங்கப்பட்டிருக்கும் என்கின்ற காரணத்தாலும், களங்கப்பட்ட அத்தலங்களை புதுப்பித்து புத்தம் புது ஆற்றல் தனை அந்தணர்களின் மூலமாக உயர் நிலை கொண்ட அந்தணர்களை அமர வைத்து அற்புதமான ஆகம நிலைகளோடு மந்திர ஒளிகள், சிவமந்திர ஒளிகள், அற்புதமான விநாயகன் மந்திர ஒளிகளை, சிவசூட்சம மந்திர ஒளிகளை எல்லாம் ஒளித்து அத்தலத்திலே ஒரு அருவமான ஆற்றலை உட்புகுத்தி அத்தலத்தினை செம்மைப்படுத்தி செழுமைப்படுத்துவதற்காகவே 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்ப அபிடேக நிலை நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே உண்மை நிலையாய் ஒரு ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு அபிடேக நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய அற்புதமான காரண நிலைகள் என்று அகத்தியன் உரைத்து, அகத்தியன் கூறிய இத்தகைய நிலை என்பது உண்மை சூட்சம நிலைகளுக்குள் சென்று அகத்தியன் உரைக்கும் விடையாக இவ்விடையை உரைக்கின்றோம். உள்ளுக்குள்ளிருந்து அவ்வாலயம் எத்தலத்தில் அமையப்பட்டிருக்கின்றதோ அத்தலத்தில் இருக்கக்கூடிய பரிவார ஆற்றல்கள் எல்லாம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அத்தகைய ஆற்றலோடு இணை ஆற்றல்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு அவர்கள் யாவரும் தான் ஆற்றும் பாதுகாவல் நிலைதனை தாங்கியிருக்கக்கூடிய சொரூபங்களும் புதுப்பிக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்விடையின் மூலமாக அவ்வாறே ஆலயங்கள் அனைத்தும் இத்துணை ஆண்டுகளுக்கு பின்பாக புதுப்பிக்கப்படுகின்றன என்றுரைத்து, அவ்வாறு தரைநிலையில் இருக்கும் ஆலயங்களும் காலப்போக்கில் படிப்படியாக அவரவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஓர் ஆலயம் அமைத்து அவ்வாலயத்தையும் அவ்வாறு நீர் உரைத்தவாறு செம்மைப்படுத்தி வருகின்றார்கள் இக்காலகட்டங்களில் வளர்ந்து வருகின்ற ஆன்மீக காலகட்டங்களில் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். நற்சுப நிகழ்வாய்.